நீலகிரி மாவட்டம் உதகையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் உதகையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவகுமார் இணைகிறார். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரம்.
மாலதி, நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் உதகையில் பிற்பகலில் உதகை அதன் சுற்றுப்புற்றார பகுதிகளில் தற்போது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ஊட்டி நகரில் ஆட்சியர் அலுவலகம், மத்திய பேருந்து நிலையம், படகு இல்லம், தொட்டபெட்டா மலை சிகரம், தாவரவியல் பூங்கா ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடியது. மேலும் இந்த மழை பெய்தனால கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. மாலதி.
சிவகுமார், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.